செறிவு ஆரம்ப செறிவு போல 2 மடங்காகும் போது கல்சியம் கார்பனேட் வீழ்படிவாகுமா. என்ன சொன்ன, செறிவு அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொரு முதலாவது கல்சியம் கார்பனேட் வீழ்படிவாகுது, கல்சியம் சல்பேட் வீழ்படிவாகுது, மூன்றாவது பாத்தியில வந்து NaCl வீழ்படிவாகுது. இப்ப சார எண்ணெய் என்று சொல்றது என்னன்னு சொன்னா தாவரங்கள்ல இருந்தும் விலங்குல இருந்தும் பிரித்தெடுக்கப்படுற வாசனை ஆவிப்பரப்புடைய பதார்த்தங்களை கொண்ட ஒரு எண்ணெயை தான் சொல்றது சார எண்ணெய். இப்ப இது வந்து இதுக்கு பிறகு படிக்க போறது 2 உப்பு பிரித்தெடுப்பும் சார எண்ணெய் பிரித்தெடுப்பும். சரி, இதுலயும் சில கேள்விகள் வார. அப்ப முதலாவது போடுங்க, கடல் நீரிலிருந்து உப்பு பிரித்தெடுப்பு. கடல் நீரிலிருந்து உப்பு பிரித்தெடுப்பு. சரியா? சரி, இப்ப கடல் நீர்ல இருந்து உப்பளங்கள் அமைச்சு என்ன செய்வோம்? உப்பை பிரித்தெடுப்போம். என்ன அங்க என்ன செய்வோம்? தண்ணீரை, கடல் நீரை எடுத்து என்ன செய்யற, என்ன முறை பயன்படுத்தப்படுற உப்பு பிரித்தெடுப்புல? உப்பு பிரித்தெடுப்புல என்ன முறை
ஆவியாக்கல்.
ஆவியாக்கல் முறையும் பளிங்காக்கல் முறையும்.
நாங்க பயன்படுத்துவோமா? சரியா? சரி, இப்ப நாங்க உப்பளங்கள் பாத்தீங்களா? கற்பிட்டி அப்படி இடங்கள்ல வந்து கடலுக்கு பக்கத்துல வந்து கடல் நீரை தேக்கி வச்சு உப்பு தயாரிக்கிற இடங்கள் உப்பளங்கள் தெரியுமா? உப்பளங்கள் தெரியுமா? கண்டீங்களா?
இல்ல.
இப்ப சின்ன சின்ன கடலுக்கு பக்கத்துல சின்ன சின்ன கிணறு மாதிரி கட்டி அதுல வந்து கடல் நீரை வச்சு அதை ஆவியாக்கி அதுல இருந்து உப்பை பிரிச்சு எடுக்கிற, அதைத்தான் சொல்றது உப்பளங்கள்.
இல்ல.
சரியா? இப்ப வந்து நம்ம உப்பளங்கள் அமைக்கக்குள்ள எல்லா இடத்துலையும் வந்து உப்பளங்கள் அமைக்கலுமா? அதுக்கண்டு சில நிபந்தனைகள் வேணும். என்ன பளிங்காக்களுக்கு என்ன தேவை? என்னத்தின் மூலம் இங்க பளிங்காக்கள் நடையுது? ஆவியாகுது தானே? என்ன தேவை இங்க ஆவியாகிறது?
வெப்பம்.
வெப்பம் தேவைன்னு. அப்ப வெப்பம் என்னத்தால குடுக்குறோம்? இங்க நம்ம குடுக்குறோமா இல்லாட்டி என்ன என்ன இங்க வெப்பம் வழங்குது?
வெயிலால.
சூரிய ஒளி.
சூரிய ஒளி. என்ன அப்ப சூரிய ஒளின்னு சொன்னா அப்ப நல்லா சூரிய ஒளி படுற இடத்துலதான் நாங்க உப்பளங்கள் அமைக்கலாம். என்ன அடுத்தது வந்து கடல் நீரை எடுக்கணும். கடல் நீர் எடுக்கிறதுக்கு கடலுக்கு பக்கத்துல கடலுக்கு அண்டிய இடங்கள்ல இருக்க இடங்களை தான் தெரிவு செய்யலாம். அடுத்து வந்து நம்ம உப்பை தேக்கி வைக்கக்குள்ள, தண்ணியை தேக்கி வைக்கக்குள்ள இந்த தரை வந்து மணல் தரையா இருந்தா நல்லமா இல்லாட்டி தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய தரையா இருந்தா நல்லமா?
தண்ணிய தேக்கி வைக்கக்கூடிய தரையா.
தண்ணியை தேக்கி வைக்க இருந்தா தான் தண்ணி தேங்கி இருந்து அதுல இந்த ஆவியாக போகும். என்ன இப்படி வந்து உப்பளங்கள் அமைக்கிறதுக்கு சில சூழல் காரணிகள், அடுத்தது வந்து காலநிலை காரணிகள் இருக்கு. சரியா? அப்ப அதை பார்ப்போம். இந்த கேள்வி சூழல், அதாவது உப்பளங்கள் அமைக்கிறதுக்கு தாக்கம் செலுத்தும் சூழலியல் காரணிகள் 3 சருகு அப்படின்னு காட்டி ஒரு 2-3 இயல்புகள் கேட்பாங்க. சரியா? சரி, அப்ப எழுதிக்கொள்ளுங்க நான் சொல்றத. அப்ப இப்ப எழுதுங்க, உப்பளங்கள் அமைக்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய காரணிகள்.
முதலாவது என்ன? கடலுக்கு அண்டியதா இருக்கணும். என்ன? கடல் பக்கத்தில் இருக்கக்கூடியதா இருக்கணும். சரியா? முதல்ல கடலுக்கு அருகாமையில் நீரை தேக்கி வைக்கக்கூடிய சமதரை. அப்ப கடலுக்கு அருகாமை, அப்ப எழுதுங்க, கடலுக்கு அருகாமையில் நீரை தேக்கி வைக்கக்கூடிய சமதரை. அப்ப என்னையா முதலாவது என்ன? கடலுக்கு அருகாமையில் இருக்கணும், நீரை சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு சமதரையா இருக்கணும் அந்த உப்பளங்கள் அமைக்கக்குள்ள. சரியா? அடுத்தது வந்து சூரிய ஒளி. ஏன்னா இங்க வந்து பளிங்காக்களுக்கு நம்ம வெப்பத்தை ஒண்ணு வழங்கணும், அந்த வெப்பம் வந்து இங்க சூரிய ஒளியால வழங்கப்படுதான். அப்ப என்ன செய்யணும்? சூரிய ஒளி அதிகமா கிடைக்கிற இடமா இருக்கணும். அடுத்தது வந்து அதிக நாளைக்கு, அதாவது வருடம் ஃபுல்லாவும் சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய இடமா இருக்கணும். அப்பதான் தேங்கி இருக்க நீர் என்ன செய்யும்? அது ஆவியாக்கி அங்க உப்பு படியும். என்ன? சரி. அப்ப அடுத்த ரெண்டாவது இயல்பு, வருடம் முழுவதும் சிறந்த சூரிய ஒளி கமா காற்று கிடைக்கக்கூடிய இடமாக இருக்கு. சரி. அடுத்த மூன்றாவது என்ன இயல்பு சொன்னேன்? தரையை பத்தி சொன்னேன். என்ன சார்? என்ன தரை என்ன இருக்கணும்? மணல் தரையா இருக்கணுமா? என்ன?
நீரை தேக்கி வைக்கக்கூடிய களிமண் பாங்கை கொண்ட.
களிமண் தரையாக இருக்கு, களிமண் தரை. அடுத்தது வந்து மழை வீழ்ச்சி. மழை வீழ்ச்சி கூடின இடமா இருக்கணுமா குறைஞ்ச இடமா இருக்கணும்?
குறைஞ்ச இடமா.
குறைஞ்ச இடமா இருக்கணுமே. அப்போ உப்பளம் இருக்கக்குள்ள அடிக்கடி மழை பெய்யும்னு சொன்னா அங்க என்ன செய்யும்? தண்ணி கூடிக்கிட்டே இருக்கும். கூடிக்கிட்டு இருந்தா அங்க என்ன வெப்பத்துக்கு நீர் ஆவியாக ஆவியாக பளிங்காகிறது குறைவா இருக்கும். என்ன? அப்ப நீர் சேர்ந்துகிட்டே இருக்கும். அப்ப மழை வீழ்ச்சி குறைவான இடமாக இருக்கு. சரி, இப்ப விளங்கிட்டா? இப்ப உப்பளங்கள் அமைப்பதற்கு அமைக்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய காரணிகள் அல்லது தரை தோற்ற அமைப்பு காரணிகள் என்று கேட்டா இதுகள். சரியா? கடலுக்கு அருகாமையில் இருக்கணும், சூரிய ஒளி காற்று அதிகமாக கிடைக்கக்கூடிய இருக்கணும், அடுத்து நீரை தேங்கி வைக்கக்கூடிய களிமண் தரையா இருக்கணும், அடுத்தது மழை வீழ்ச்சி குறைந்த இடமா இருக்கணும். சரி, இப்ப வந்து எப்படி கடல் உப்பளங்கள் அமைச்சு எப்படி நம்ம உப்பை பெற்றுக்கொள்றோம்னு பார்ப்போம். சரியா? சரி, இதுல வந்து உப்பளங்கள் வந்து மூன்று பாத்தி. பாத்தின்னு சொல்றது நான் சொன்னேன் தண்ணியை தேக்கி வைக்கிற அப்படி கிணறு மாதிரி ஒரு அமைப்பு. அந்த பாத்தி வந்து மூன்று அமைப்புல காணப்படும். ஒன்று வந்து ஆழமற்ற பெரிய பாத்தி. சரியா? ரெண்டாவது வந்து இடைத்தரமான பாத்தி. சரியா? இடைத்தரமான பாத்தி. அடுத்தது வந்து சிறிய பாத்திகள். சரியா? இப்படி வந்து மூன்று விதமான பாத்தி இருக்கும். அப்ப இங்க இருந்து கடல் நீர், இது கடல் என்று எடுத்தோம்னு சொன்னா கடல் நீரை என்ன செய்வோம்? முதலாவது எங்க கொண்டு வர? முதலாவது கடல் நீரை வந்து பெரிய ஆழமற்ற பாத்திக்குள்ள முதலாவது கொண்டு வர. சரியா? சரி, அப்ப இப்படி கடல் என்று போட்டுட்டு இப்படி மூன்றா பிரிங்க. அப்ப இது வந்து ஆழமற்ற பெரிய பாத்தி, அடுத்து வந்து இடைத்தரமான பாத்தி, இது வந்து சிறிய பாத்தி. பாத்தி என்று சொல்றது நீரை தேக்கி வைக்கிற இடத்தை சொல்றது. அப்ப இதை சொல்றது, இதை மூன்றா பிரிச்சு எழுதணும் நோட்ஸ் எழுதுறதுக்கு.
இது ஆழமற்ற பெரிய பாத்தி, பெரிய பாத்தி. இப்படி நிறைய பாத்தி இருக்கும். ஒரு பாத்தி இல்ல, நிறைய பாத்திகள். அதாவது ஆழமற்ற பெரிய பாத்தி நிறைய இருக்கும். முதலாவது கடல் நீர்ல இருந்து நாங்க கடல் நீரை வந்து முதலாவது பெரிய பாத்திக்குள்ளதான் முதலாவது விடப்படும். சரியா? இது வந்து இடைத்தர அளவுடைய பாத்தி. இது வந்து சிறிய அளவுடைய பாத்தி, சிறிய பாத்தி. இப்ப இடைத்தர அளவுடைய பாத்தியும் நிறைய இருக்கும், சிறிய பாத்தியும் நிறைய இருக்கும், எல்லாம் நிறைய நிறைய இருக்கும். இப்ப வந்து இதுதான் மூன்று வகையான பாத்தி. சரியா? சரி, இப்ப என்ன நடக்கும் எழுதிட்டீங்களா?
ஓ சார்.
சரி, இப்ப நான் என்ன நடக்கும்னு சொல்றேன். சரியா? இப்ப முதலாவது என்ன செய்யறோம், கடல் நீரை இதுக்குள்ள விடுறோம். விட்டோம்னு சொன்னா இந்த கடல் நீர் வந்து கொஞ்ச காலத்துக்கு வந்து அந்த பெரிய பாத்தியில தேங்கி இருக்கும். தேங்கி இருந்தா என்ன நடக்கும்? கடல் நீரை விட்டா அங்க தேங்கி இருந்தா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்?
நீரெல்லாம் ஆவியாகி
நீரெல்லாம் ஆவியாக ஆவியாக அதுல செறிவு என்ன செய்யும்? கரைசல்ற செறிவு
அதிகரிக்கும்.
செறிவு அதிகரிக்கும்.
அதிகரிக்கும்.
அப்ப நீரெல்லாம் ஆவியாக ஆவியாக நீர்ற செறிவு அதுல கரைசல்ற செறிவு அதிகரிக்கும். என்ன? இப்ப ஆரம்பத்துல வந்து கரைசல் வந்து ஒரு கரைசல்ற செறிவு எடுப்போமே, ஏ என்று வைப்போம். சரியா? இந்த கரைசல்ற செறிவு வந்து 2 மடங்கா மாறக்குள்ள, 2 ஏ மாறக்குள்ள என்ன செய்யும்னு சொன்னா இங்க இதுக்குள்ள இருக்க கடல் நீருக்குள்ள இருக்க, இப்ப கடல் நீர் எடுத்தோம்னா கடல் நீருக்குள்ள உப்பு மட்டுமா இருக்கு? உப்பு மட்டுமா இருக்கு இல்லைன்னா வேற வேற உப்புகளும் இருக்கு.
இல்ல.
நம்மளுக்கு தேவையானது என்ன உப்பு? என்ன தேவை கடைசியா நம்மளுக்கு வர வேண்டியது NaCl என்ன? அப்ப NaCl தான் நம்மளுக்கு கடைசியா நம்மளுக்கு தேவை.
ஓ.
அப்ப அங்க வந்து கால்சியம் 2+ உப்பிருக்கி, மக்னீசியம் 2+ உப்பிருக்கி, இப்படி அலுமினியம் இந்த உப்பிருக்கி, இப்படி நிறைய பதார்த்தங்களோட உப்பிருக்கி. சரியா? அப்ப நம்ம கடல் நீரை வந்து இதுக்குள்ள விட்டனையோ ஒரு செறிவு இருக்கும், கடல் நீரை செறிவு. அந்த செறிவு வந்து நம்ம இதுக்குள்ள தண்ணியை விட்டனையோ தண்ணி ஆவியாக ஆவியாக அதுல செறிவு அதிகரிக்கும். என்ன? அப்ப இதுக்குள்ள இருந்த கடல் நீரை செறிவு வந்து 2 மடங்கு அதிகரிச்சனையும் இங்க என்ன செய்யுமா, ஒரு உப்பு என்ன படியுமாம். என்னது படியக்கூடியது? என்ன உப்பு படியும்? முதலாவது பாத்தியில என்ன உப்பு? Calcium carbonate. சரியா? அப்ப வந்து இதுல எழுதுங்க. இரண்டாவது செறிவு 2 மடங்காக, செறிவு 2 மடங்காகும் போது இப்ப விளங்கிட்ட செறிவு எப்படி கூடுதல்? நம்ம கடல் நீர் வந்து செறிவு ஏ என்று வச்சோம்னு சொன்னா இதுக்குள்ள வந்து தண்ணி என்ன செய்யும்? ஆவியாக ஆவியாக அந்த கரைசல்ற செறிவு அதிகரிக்கும். என்ன? அப்ப இங்க இருந்த செறிவை போல 2 மடங்கு செறிவு இங்க வந்தனையும் என்ன செய்யுமாம்? கல்சியம் கார்பனேட் வந்து வீழ்படிவு ஆகும்.
என்ன வடிவாகும்? அப்ப முதலாவது பாத்தியில வீழ்படிவாகிற உப்பு எது?
Calcium carbonate.
Calcium carbonate.
Calcium carbonate.
அப்ப என்ன செறிவு ஆரம்ப செறிவு போல 2 மடங்காகும் போது கல்சியம் கார்பனேட் வெளியே வீழ்படிவாகுமா? சரியா? சரி, இப்ப என்ன செய்யும்? வீழ்படிவாகி கீழே இருக்கும். என்ன? கீழே இருக்கும். சரியா? இப்ப என்ன செய்யும்? மேல கொஞ்சம் தண்ணி இருக்கும். இப்ப என்ன செய்யும்? கல்சியம் கார்பனேட் எல்லாம் வீழ்படிவாகி முடிஞ்சனையும் இதுக்குள்ளே தண்ணி என்ன செய்யும்? இடைத்தர பாத்திக்குள்ள மாத்தப்படும். சரியா? இடைத்தர பாத்திகளை மாத்தினா இடைத்தர பாத்திகளை இருந்து திருப்பி என்ன செய்யும்? இதுக்குள்ள கொஞ்சம் காலம் வச்சா இதுக்குள்ளேயும் இருக்க நீர் என்ன செய்யும்? ஆவியாகும். என்ன?
ஆவியாகுதல்.
ஆவியாகும். ஆவியாகுனா இன்னும் செறிவு என்ன செய்யும்? அதிகரிக்கும். சரியா? அதிகரிச்சு இந்த செறிவு ஆரம்ப செறிவை போல 4 மடங்காகும் போது, அதாவது ரெண்டாவது பாத்தியில 4A, இதுல செறிவு ஏ என்று சொன்னா இதுல வந்து 4A ஆக மாறும் போது, அதாவது செறிவு இதுல எழுதுங்க, செறிவு 4 மடங்காகும் போது, செறிவு 4 மடங்காகும் போது கல்சியம் சல்பேட்டு வீழ்படிவாகும். கல்சியம் சல்பேட்டு வீழ்படிவாகும். சரியா? விளங்கிட்டா? அப்ப வந்து 2 மடங்காகிற போது கல்சியம் கார்பனேட் வீழ்படிவாகுமா? திரும்பி இதுக்குள்ளேக்கு நீர் என்ன செய்யறோம்? கல்சியம் கார்பனேட் எல்லாம் வீழ்படிவாகி முடிஞ்ச பிறகு ரெண்டாவது இடைத்தர பாத்திகளை மாத்துறோம். அங்க வந்து இன்னும் நீர் வந்து ஆவியாக ஆவியாக அதுல செறிவு அதிகரிக்கும். அதுல செறிவு ஆரம்ப செறிவு போல 4 மடங்காகும் போது அங்க கல்சியம் சல்பேட்டு வீழ்படிவாகும். இதை நாங்க சொல்றது ஜிப்சம். கல்சியம் சல்பேட்டை நாங்க சொல்றது ஜிப்சம். சரி, இப்ப கல்சியம் சல்பேட் எல்லாம் வீழ்படிவாகி முடிஞ்ச பிறகு இதுக்குள்ள நீர் இருக்கும், கொஞ்சம் கரைசல் இருக்கும். அந்த கரைசலை என்ன செய்வோம்? சிறிய அளவுடைய பாத்திகளை மாத்துறோம். சிறிய அளவுடைய பாத்திகளை மாற்றி கொஞ்ச நாள் விட்டோனையும் அதுக்குள்ளேயும் நீர் ஆவியாக ஆவியாக அதுல செறிவு அதிகரிக்கும். அந்த செறிவு வந்து இந்த செறிவை போல 10 மடங்கு, 10A, இது ஏ இருக்கும்னா 10A மாறினவர், அதாவது செறிவு 10 மடங்காகும் போது, செறிவு 10 மடங்காகும் போது NaCl வீழ்படிவாகும். சரியா? விளங்கிட்டா? என்ன நடக்குன்னு விளங்கிட்டா? சரி, இப்ப வந்து இப்ப என்ன சொன்ன, செறிவு அதிகரிக்க அதிகரிக்க ஒவ்வொரு முதலாவது கல்சியம் கார்பனேட் வீழ்படிவாகுது, கல்சியம் சல்பேட் வீழ்படிவாகுது, மூன்றாவது பாத்தியில வந்து NaCl வீழ்படிவாகுது. கீழே எழுதுங்க நோட் போட்டு, மூன்றாவது பாத்தியில் NaCl வீழ்படிவாகி முடியும் முன்னர், அதாவது மூன்றாவது பாத்தியில வந்து 10 மடங்காகும் போது என்ன செய்யுமா? NaCl வீழ்படிவாக ஆரம்பிக்கும். அப்ப அதுக்குள்ளேக்கு எல்லா NaCl வீழ்படிவாக மொத, சரியா, அதை தான் சொல்லிக்கேன். அப்ப மூன்றாவது பாத்தியில் NaCl எல்லாம் வீழ்படிவாகி முடியும் முன்னர் MgCl2வும் Mg sulphate, magnesium சல்பேட்டும் வீழ்படிவாகுமா. அப்ப என்ன நம்மளுக்கு தேவையானது வந்து NaCl தான் தேவை. ஆனா அதுல இருக்க NaCl எல்லாம் வீழ்படிவாகும் போத இந்த ரெண்டும் சேர்த்து அதோட NaCl வீழ்படிவாகிரும். அப்ப நம்மளுக்கு தேவையானது NaCl, இதோட சேர்த்து என்ன எல்லாம் இருக்கு? இப்ப NaCl சேர்த்து என்ன எல்லாம் இருக்கு?
NaCl.
MgCl2வும் MgSO4வும் இருக்கு. இப்ப இவதான் என்ன செய்யும் சொன்னா, இது என்ன செய்யும், இந்த உப்போட சேர்ந்து இருந்தா கசப்பு தன்மையை கொடுக்குறேன். அப்ப உப்பு கசக்கிறதுக்கு காரணம் இந்த ரெண்டு தான். சரியா? சில டைம்ல சில உப்புகள் வந்து கசக்கும். கசக்குன்னு சொன்னா அப்ப NaCl MgCl2வும் MgSO4வும் சேர்ந்து இருக்கிறதே தான் காரணம். அப்ப MgSO4 என்பன வீழ்படி ஆகிவிடும். இவையே அப்ப அடுத்த பாயிண்ட் சொல்லுங்க, இவையே இது ரெண்டும் உப்புக்கு கசப்பு சுவையை கொடுக்கும். அப்ப இது வந்து சேர்ந்து NaCl சேர்ந்து இருக்கிறதால உப்பு கசக்குமா. சரியா? சரி, இப்ப என்ன செய்யும், இதுக்குள்ள வந்து 10 மடங்காகும். செறிவு 10 மடங்காகின உடனே NaCl எல்லாம் வீழ்படிவாகி முடிஞ்சிடும். வீழ்படிவாகி முடிஞ்ச பிறகு அதுக்குள்ள என்ன இன்னும் கொஞ்சம் கரைசல் மிச்சமாயிருக்கும். அந்த கரைசலுக்கு நாங்க சொல்றது தாய் கரைசல். சரியா? இப்ப இங்க 2 மடங்காகின பிறகு கால்சியம் கார்பனேட் வீழ்படிவாகினே கொஞ்சம் கரைசல் மிஞ்சியான அந்த கரைசலை தான் இங்க மாத்திக்கோங்க. என்ன இங்க வந்து 4 மடங்காகின பிறகு கால்சியம் சல்பேட் வீழ்படிவாகும். கால்சியம் சல்பேட் வீழ்படிவாகின பிறகு கீழே இருக்கும், மேல இருக்க கரைசலை தான் இங்க மாத்திக்கோம். அதே மாதிரி இங்க 10 மடங்கான பிறகு NaCl வீழ்படிவாகி முடிஞ்ச பிறகு இதுக்குள்ள சில கரைசல் மிஞ்சும். அந்த கரைசலை நாங்க சொல்றது தாய் கரைசல். சரியா? அப்ப கீழே அடுத்த பாயிண்ட் சொல்லுதுங்க, உப்பு வீழ்படிவான பின்னர்
இங்கே உப்புன்னு சொல்கிறது வந்து NaCl.
எஞ்சும் செறிந்த கரைசல் தாய் கரைசல் எனப்படும். தாய் கரைசல் எனப்படும். சரி, அப்ப தாய் கரைசல் தான் என்ன கேட்பாங்க. மூன்றாவது வார்த்தையில் உப்பு வீழ்படிவாகி முடித்த பின்னர் எஞ்சும் செறிந்த கரைசல் தாய் கரைசல் எனப்படும். சரி, இப்ப நம்மளுக்கு என்ன செய்யணும்? நம்மளுக்கு NaCl மட்டும் தான் தேவை. இப்ப இங்க என்ன எல்லாம் சேர்ந்திருக்கு? MgCl2வும் MgSO4வும் சேர்ந்திருக்கு. அப்ப NaCl இருந்து இதை வேறாக்கணும். வேறாக்கி நம்ம NaCl மட்டும்தான் எடுக்கணும். என்ன இதுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இதுக்குள்ள வீழ்படிவான உப்பு இதையெல்லாம் சேர்த்து அரிய வடிவுல இப்படி என்ன செய்வாங்க, குமிக்கி என்ன செய்வாங்க, 6 மாதம் 6 months 6 மாசம் என்ன செய்வாங்க, வெளியே திறந்து வைப்பாங்க. வெளியே திறந்து வச்சா என்ன செய்யும், சூரிய ஒளியில என்ன செய்யும், NaCl கரையாது, MgCl இதுவும் இதுவும் என்ன செய்யும், சூரிய ஒளிக்கு இதுல MgCl எல்லாம் கரைஞ்சி கீழே வடிஞ்சிரும். வடிஞ்ச பிறகு இதுல இருந்து தூய உப்பை நாங்க பிரிச்சு எடுக்கலாம். சரியா? அப்ப NaCl இருந்து MgCl2ஐயும் MgSO4ஐயும் வேறு பிரிக்கிறது என்னண்டு, என்னென்று வேறு பிரிக்கிறேன்டா? வேறு பிரிக்க செயல்முறை என்ன? 6 மாதங்கள், 6 மாதங்கள் வழியில் திறந்து வைத்தல். சரியா? நீங்க 72ஆம் பக்கத்தை பாருங்க. புத்தகம் இருக்கா கையில? கையில 72ஆம் பக்கத்தை பாத்தீங்களா? அதுல குமிச்சிருக்கா உப்பு வெள்ளை கலர்?
ஓ.
அதுதான் வந்து உப்பு என்ன செய்யற NaCl-உம் இதுவும் சேர்ந்திருக்கிறத வந்து அரிய வடிவில குமிச்சு 6 மாசம் என்ன செய்வாங்க, வைப்பாங்க. வச்சு என்ன செய்யும், சூரிய ஒளி படப்பட இதுல இருந்து MgSO போகும், MgCl2வும் கரைஞ்சி கீழே வடிஞ்சிரும். கீழே வடிஞ்சா 6 மாசத்துக்கு அப்புறம் மிஞ்சிறது வந்து NaCl மட்டும். சரியா? சரி, அப்ப அது கேட்பாங்க. அப்ப அடுத்த பாயிண்ட் சொல்லுதுங்க, NaCl இருந்து மக்னீசியம் குளோரைடு, மக்னீசியம் சல்பேட் என்பவற்றை அகற்றுவதற்கு அரிய வடிவில் குமித்து, அரிய வடிவில குவித்து, இப்படி குவித்து 6 மாதங்கள் வழியில் திறந்து வைக்கப்படும். சரி, நம்ம கரைதிறன் படிச்சிருந்தானே, இப்ப சொல்லுங்க பாப்போம், இந்த மூன்றிலையும் எதுக்கு கரைதிறன் கூட? கல்சியம் கார்பனேட்டுக்கு கரைதிறன் கூடயா, கல்சியம் சல்பேட்டுக்கு கரைதிறன் கூடயா, NaCl கரைதிறன் கூடயா?
NaCl.
NaCl ஏன்? NaCl தான் கரைதிறன் கூட. ஏன்? இவர் வந்து கரைதிறன் குறைஞ்சதாலதான் விரைவா என்ன செஞ்சிட்டாரு, வீழ்படிவாயிட்டாரு. ரெண்டாவது இவருக்கு கரைதிறன் குறைய. மூன்றாவது NaCl. NaCl வந்து நல்லா கரையிறதாலதான் கடைசியா வீழ்படிவாகுது. என்ன? அப்ப கரைதிறன் எதுக்கு கூட என்று கேட்டா அப்ப உங்களுக்கு விளங்கணும், NaCl தான் கரைதிறன் கூட. இதுல நம்ம டவுட் இல்லையா? இதுதான் வந்து உப்பு பிரித்தெடுப்பு. உப்பு பிரித்தெடுப்புல வரும் முதலாவது பாத்தியில இந்த படத்தை ஸ்ட்ரக்சர்ல தந்துட்டு கேட்பாங்க, இடைவெளி நிரப்புக. அப்ப ரெண்டாம் பாத்தியில என்ன வீழ்படிவாது, முதலாம் பாத்தியில என்ன வீழ்படிவாது, NaCl எப்ப வீழ்படிவாது. அடுத்து வந்து சில நேரங்களில் NaCl உப்புச்சுவையானது கசப்பு சுவையாக இருப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டா இந்த ரெண்டு உப்பு MgCl2 magnesium sulphate. அப்ப இந்த ரெண்டு உப்பையும் என்னென்று NaCl இந்த அகற்றுவீங்க என்று கேட்டா இதை சொல்லணும், 6 மாதங்கள் வழியில் திறந்து வைக்கப்படும். சரி, வழங்கிட்டா? அடுத்து வந்து சார எண்ணெய் பிரித்தெடுப்பு. சரி, இப்ப சார எண்ணெய் என்று சொல்றது என்னன்னு சொன்னா தாவரங்கள்ல இருந்தும் விலங்குல இருந்தும் பிரித்தெடுக்கப்படுற வாசனை ஆவிப்பரப்புடைய பதார்த்தங்களை கொண்ட ஒரு எண்ணெயை தான் சொல்றது சார எண்ணெய். உதாரணத்துக்கு வந்து கருவாப்பட்டை, என்ன கருவாப்பட்டையில இருந்து கருவா எண்ணெய் எடுக்கிற, வேற மிளகு எண்ணெய், அதெல்லாம் வந்து வாசனை திரவியங்களா பயன்படுத்தப்படுது. அடுத்தது வந்து பட்பசை, நம்மளோட பட்பசை என்ன இதுல பேஸ்ட்ல பயன்படுத்தப்படுது. அடுத்து வந்து வேற என்னது, சோப், அடுத்து மருந்துகள்ல பயன்படுத்தப்படுறது தான் நாங்க என்ன சொல்றது சார எண்ணெய். சரியா? இப்ப இதை வந்து நம்ம கேள்வியா எழுதுவோம். சார எண்ணெய் நம்ம 3 கொதிநீராவி வடித்தல், அடுத்து பகுதிப்பட காய்ச்சி வடித்தல், எளிய காய்ச்சி வடித்தல். அதுல வந்து சார எண்ணெய் பிரித்தெடுப்புக்கு என்ன பயன்படுத்தணும், என்ன முறை?
ஆவியாக்கம்.
அப்படியாக்களா? மூன்று அந்த கொதி நீராவி காய்ச்சி வடித்தல், பகுதிபட காய்ச்சி வடித்தல், எளிய காய்ச்சி வடித்தல். அந்த மூன்று முறையில ஒரு முறையில சொன்ன சார எண்ணெய் பிரித்தெடுப்புக்கு இந்த முறை பயன்படுத்துறேன். என்ன முறை? கொதி நீராவி காய்ச்சி வடித்தல் என்ன?
பகுதி கொதிநாறு கொதிநீராவி.
கொதி நீராவி காய்ச்சி வடித்தல்.
நீராவி காய்ச்சி வடித்தல்.
சரி, அப்ப நமக்கு இதை கேள்வியா எழுதுவோம். சரியா? அப்ப சார எண்ணெய் பிரித்தெடுப்பு கொண்டு முதலாவது கேள்வி எழுதுங்க, சார எண்ணெய் என்றால் என்ன? அப்ப சார எண்ணெய் என்ற வழங்கிட்டு தானே, தாவரங்கள்ல இருந்து விலங்குல இருந்து பிரித்தெடுக்கப்படுகிற ஆவி பரப்புடைய பதார்த்தங்களை கொண்ட ஒரு எண்ணெய். உதாரணத்துக்கு கருவா எண்ணெய், மிளகு எண்ணெய், சாதிக்காய் எண்ணெய், கராம்பு எண்ணெய் என அதெல்லாம் வந்து அவர் மரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுற எண்ணெய். அது வந்து ஆவிப்பரப்புடையதா இருக்கும். ஆவிப்பரப்புடையா இருக்கிறதால நம்மளுக்கு வாசம் வருது. அதுல இருந்து வார ஆவிப்பரப்பான பதார்த்தங்கள் நம்மளோட மூக்க வந்து அடைகிறதால அங்க வாசம் வருது. சரியா? சரி, அப்ப சார எண்ணெய் என்றால் என்ன என்று எழுதிட்டு எழுதுங்க. தாவரம் மற்றும் விலங்குகளில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் ஆவிப்பரப்பு கூடிய சேர்வை சார எண்ணெய் எனப்படும். சரியா? அப்ப இலங்கையில உற்பத்தி செய்யப்படுற அடுத்தது இரண்டாவது கேள்வி எழுதுங்க, இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் சார எண்ணெய்கள் மூன்று தருக. இதெல்லாம் வந்து ஸ்ட்ரக்சர் கேள்வியில கேட்பாங்க. சரியா? இப்போ ஸ்ட்ரக்சர் கேள்வியில 15 மார்க்ஸுக்குரிய கேள்வியில ஒரு சின்ன பாட்டுல இந்த கேள்வி கேட்பாங்க. என்னெல்லாம்?
கருவாயிலை எண்ணெய்,
கருவா எண்ணெய், மிளகு எண்ணெய், கராம்பு எண்ணெய், சாதிக்காய் எண்ணெய், அப்படி
சிட்ரோனெல்லா எண்ணெய்.
ஒரு மூன்று எழுதி வைங்க. அடுத்த கேள்வி, சார எண்ணெயின் பயன்கள் மூன்று தருக. சுவையூட்டிகள், முதலாவது சுவையூட்டிகள், மருந்து பொருட்கள் உற்பத்தி, சுவையூட்டிகள், மருந்து பொருள் உற்பத்தி, சவர்க்கார உற்பத்தி, அடுத்து பட்பசை உற்பத்தி. இதுக்கெல்லாம் வந்து சார எண்ணெய் பயன்படுத்தப்படுதான். சரியா? சரி, அடுத்து வந்து சார எண்ணெய் வந்து சில தாவரங்கள்ல இருந்து ஒவ்வொரு ஒரு தாவரத்துக்கு வேற வேற, அதாவது சில இது வந்து கருவா வந்து கருவா பட்டையில இருந்து எடுக்கிறேன், சில எண்ணெய் வந்து சில தாவரத்துல இலைகள்ல இருந்து எடுக்கிற, சில வந்து எண்ணெயில இருந்து, அதாவது வேர்ல இருந்து சில எண்ணெய்கள் எடுப்பாங்க. ஏன்னா இந்த இதுக்குள்ளே வரும் நன்னாரி வேறன்னு சொல்லுவாங்க. அப்ப நன்னாரி வேற தலைக்கு பூசுற எண்ணெய் வந்து நன்னாரி வேர்ல இருந்து. அப்ப ஒவ்வொரு ஒரு தாவரத்துல பகுதிகள் ஒவ்வொரு ஒரு எண்ணெய் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுமா. சரியா? சரி, அப்ப நாலாவது எழுதுங்க, சார எண்ணெய் பிரித்தெடுக்க பயன்படும் தாவர பகுதிகள் மூன்று தருக. தாவர பகுதிகள் கருவாண்டு போட்டுட்டு கருவாவுல எங்கேருந்து எடுக்கிற? பட்டை. சரியா? கருவா எண்ணெய் இருக்கிறது பட்டை. அடுத்தது சாதிக்காய் வந்து விதை, சாதிக்காய் விதை. அதே மாதிரி நன்னாரி, நன்னாரி வேர். அடுத்த கேள்வி எழுதுங்க. சார எண்ணெய் பிரித்தெடுப்புக்கு பயன்படுத்தப்படும் பிரித்தெடுப்பு முறை யாது? என்ன முறை அக்கா? என்ன முறைன்னு சொன்னேன்? பிரித்தெடுப்பு முறை
கொதிநீராய்வு காய்ச்சி வடி.
கொதிநீராவி காய்ச்சி வடித்த. இதுதான் வந்து பிரதான முறை. இன்னொரு முறை இருக்கி கரைப்பான் பிரித்தெடுப்பு. கரைப்பான் பிரித்தெடுப்புன்னு என்ன சொன்னோம்? ஒரு கரைப்பான்ல கரைஞ்சிருக்க கரையத்தை இன்னொரு கரைப்பானை போட்டு பிரித்தெடுக்கிற முறை. அந்த முறையிலையும் என்ன இது பயன்படுத்த என்ன சார எண்ணெய் பிரித்தெடுக்கப்படுமாம். அப்ப பிரதானமானது கொதி நீராவி காய்ச்சி வடிப்பு. அடுத்தது வந்து ரெண்டாவது எழுதுங்க, கரைப்பான் பிரித்தெடுப்பு மூலமும் பிரித்தெடுக்கப்படும். பிரதானமானது கேட்டா கொதி நீராவி காய்ச்சி வடிப்பு.